ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கொடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சகரியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம், பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்திற்கு என்னை அனுப்பினார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக ஒருவன் நம்மை தொட வருவதற்கு முன்பாக, நம்மை அழிக்க வருவதற்கு முன்பாக, அல்லது நம்மை துன்பப்படுத்த வருவதற்கு முன்பாக, அல்ல நம்மை தொடுவதற்கு முன்பாக அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. யாருடைய கண்ணின் மணி? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கண்ணின் மணி. அது எப்பொழுது நடக்கிறதாம் பிரியமானவர்களே? பிற்பாடு மகிமை உண்டாகும். அதன் பின்புதான் நமக்கு விரோதமாய் வருகிற காரியங்கள் நமக்காக, நம்மை அழிப்பதற்காக அல்ல. என் அன்பு தேவ பிள்ளையே, அவனுடைய கோல் நம்முடைய எதிர்காலத்தை பாழாக்குவதற்காக, நம்முடைய ஆசீர்வாதத்தை பாழாக்குவதற்காக. நம்மக்கிட்ட என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஆனால் நம் நம்ம நமக்காகவே ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளக்கூடாதபடிக்கு என் அன்பு தேவ பிள்ளையே நம்மை அழித்து விட வேண்டும். அதுதான். அல்லேலூயா. ஆனால் கர்த்தர் சொல்ற, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அல்லேலூயா. பிற்பாடு மகிமை உண்டாகும். பிற்பாடு உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொல்லி, பிற்பாடு அப்படின்னு சொன்னா என்ன? முந்தின வசனத்திலே ஆண்டவர் அருமையாக சொல்லியிருக்கிறாரு, நீ பாபிலோன் குமாரத்தினிடத்தில் குடியிருக்கிற சீயோனே உன்னை விடுவித்துக் கொள். பாபிலோனிடத்தில், அந்நியரிடத்தில், புறஜாதியரிடத்தில், தேவையில்லாத இடத்துல, விரோதமான இடத்துல, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களிலே நீ எந்த இடத்துல குடியிருக்கிற, யாரிடத்துல ஐக்கியம் இருக்கிற, அவர்களிடத்திலிருந்து, கர்த்தருக்கு விரோதமான ஜனத்தாரிடத்திலிருந்து, கர்த்தருக்கு விரோதமான தேசத்திலிருந்து, கர்த்தருக்கு விரோதமான காரியத்திலிருந்து உன்னை விடுவித்து கொண்டால் பிற்பாடு உனக்கு மகிமை உண்டாகும். அல்லேலூயா. அப்பொழுது உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுவான். அல்லேலூயா. அப்ப நமக்கு எந்த பாதிப்பு இருக்காது. மகிமையாக கர்த்தர் நம்மை நடத்துவார். விடுவித்து கொள்ள வேண்டிய காரியத்திலே நம்மை விடுவித்து கொள்ள வேண்டும்.
வியாதி, பலவீனம் ஆண்டவர் விடுவித்துக் கொள்வார். ஆனால் நீ சிக்கிக்கிட்டு இருப்ப பாரு, நீ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருப்ப பாரு, நீ எந்த காரியத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிற அந்த காரியத்திலிருந்து உன்னை வெளியே வர சொல்கிறாரு. பாபிலோன் என் அன்பு தேவ பிள்ளையே, அது இஸ்ரவேல் ஜனத்துக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ம், எதிர்ப்பான ஒரு காரியம், பாவமான ஒரு காரியம், கர்த்தருக்கு விரும்பத்தக்கதான காரியம் அங்கே இல்லை. ஆனால் அந்த இடத்துல நீ அங்கே இருக்கிறன்னா உன்னை கர்த்தர் விடுவித்து கொள் என்று சொல்லுகிறார். அது தேவையில்லை, அந்த இடத்த விட்டு வந்துரு அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட மனுஷரிடத்தில் நம்ம குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்படி நம்ம வெளியே வந்துட்டா கர்த்தர் நம்மை மகிமையாக நடத்துவார், கர்த்தர் நம்மை பாதுகாத்து நடத்துவார், கர்த்தர் நம்மை பராமரித்து நடத்துவார், கர்த்தர் நம்மை வேலியடித்து நடத்துவார், ம்? கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். அப்போ ஒரு பக்கம் ஆசீர்வாதம் இருக்கிறது, ஒரு பக்கம் நம்முடைய குடி அது ஐக்கியம் இருக்கிறது. இதுக்கு நடுவில் என் அன்பு தெய்வ பிள்ளையே, பிசாசானவன் சத்ருவானவன் நம்மை தொடுவதற்கு வருகிறான். அல்லேலூயா. அப்போ நாம் அதிலிருந்து வெளியே வந்துட்டோம்னா இங்கே இருக்கிற ஆசீர்வாதத்தை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும், நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும், குடும்பத்தில் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சகலவிதமான உறவு ஐக்கியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் விட வேண்டியதை விட்டுவிட்டு தொடர வேண்டிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்துக்குள்ளாக, நீதிக்குள்ளாக, கட்டளைக்குள்ளாக நாம் தொடர்ந்தால் நிச்சயம் நாம் பாதுகாக்கப்படுவோம். மகிமையாய் கர்த்தர் நம்மை நடத்துவார். அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரை பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த மகிமை இல்லாதபடிக்கு ஆண்டவரே பல விதத்தில் ஜனங்கள் ஆண்டவரே அப்பா சிக்கி தவித்து அவமானப்பட்டு பிரச்சனை போராட்டங்களோடு கூட இருக்கிறார்கள். காரணம் ஆண்டவரே உங்கள் பாவங்களே நடுவாக இருந்து நன்மையை தடுக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம் ஐயா. நன்மை வராததுக்கு காரணம் எங்களுடைய பாவங்கள் உமக்கும் எங்களுக்கு நடுவாக இருக்கிறது அப்பா. அந்த பாபிலோனுடைய கிரியைகள் ஆண்டவரை அழிக்கப்படும்படி, அவைகளிலிருந்து ஆண்டவரை ஜனங்களை கர்த்தர் வெளியே கொண்டு வரும்படி ஆட்சேபிக்கிறேன். ஒவ்வொருவரை விடுவித்துக் கொள் என்று சொல்லியிருக்கிறீங்க. விடுவித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. நீர் அப்படி எங்களை கண்ணின் மணி போல ஆண்டவரே காத்து மகிமையை நடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதாகுமார பரிசுத்தாவின் நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே தெரிந்தோ தெரியாமலே சிக்கிக் கொண்டிருக்கிற இந்த காரியத்திலிருந்து ஊழியர்களின் சபையும் ஆண்டவர் சபை மக்களை கர்த்தர் விட்டுவித்து ஆண்டவரே வெளியே கொண்டு வந்து மகிமையாய் கர்த்தர் ஆண்டவரை பாதுகாத்து வழி நடத்துவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.